பீகார் மாடலை எதிரொலிக்கும் தமிழ்நாட்டு மாடல். மோடி அவர்கள் பீகாரில் பேசுனது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் துன்புறுத்துகிறார்களா இல்ல தமிழ்நாட்டு மக்கள் திருடர்களா? மோடி அவர்கள் தொடர்ந்து அவதூறான கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார். அதற்கு மாபெரும் கண்டனம் எழும்பியிருக்கு. இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். மோடி அவர்கள் பீகார் தேர்தலுக்காக ஒரு பரப்புரைக்கு போயிருக்காரு. ட்ரம்ப் வந்து தொடர்ந்து வரி விதித்துட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த வரியை பத்தி எதுவுமே பேசாத மோடி அவர்கள் தேர்தலுக்காக வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக பீகார் தேர்தலில் போய் ஒரு மேடை அமைத்து ஒரு மேடை நாடகத்தை அரங்கேற்றம் பண்ணியிருந்தாரு. அதெல்லாம் பார்த்துருந்தோம். ஆனா பீகார் மக்களை தமிழ்நாட்டு மக்கள் துன்புறுத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கலவரத்தை உண்டாக்குறாருங்க. பீகார் மாநிலமும் தமிழ்நாடு மாநிலமும் ஒன்றிணைந்து அங்க இருக்கிறவங்க இங்க வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்க தரக்கூடிய சம்பளம் வெறுமனே 60 ரூபாயோ 70 ரூபாயோ தான் இருக்கு. இங்க வந்து அவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்னு போய் கேட்டு பாருங்க. ஒரு மேஸ்திரி வேலையோ இல்லையா டெக்ஸ்டைல் துறையில தான், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற பெரு நகரங்கள்ல டெக்ஸ்டைல் துறையில பீகார் மக்கள் இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடியவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்னு கேட்டு பாருங்க. அப்ப பீகார் மக்களுடைய வாயிலிருந்தே சொல்லுவாங்க, எந்த மாநிலம் சிறந்தது, எந்த மாநிலம் எங்களை வாழ வைக்குதுன்னு. இப்ப மோடி அவர்களை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறாங்க, எதிர்கட்சிகள் கேட்கிறாங்க, தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சிகள் கேட்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளா பீகார்ல டபுள் இன்ஜின் கே சர்க்காரை நடத்திட்டு வரீங்கல்ல, அதுல மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை வைத்து உங்களால ஓட்டு கேட்க முடியுமா? இல்ல அப்படி கேட்டு ஓட்டை தான் வாங்கிட முடியுமா? இல்ல rahul gandhi அவர்கள் சொல்ற மாதிரி வாக்கு திருட்டின் மூலமா தான் ஆட்சிக்கு வந்தீங்களா? இல்ல ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்காக இந்த மாதிரியான பொய் நாடகங்களை மேடைகளில் நடத்தி கொண்டிருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் மோடி அவர்களை பார்த்து இன்னைக்கும் நேத்திக்கும் கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறாங்க. ஆனா மோடி அவர்கள் மேடையிலேயே அழுந்து புலம்பி, நான் தான் பீகாருக்கு வந்து அதிகமான நிதியை கொடுக்குறேன், இந்தியாவிலே பீகாருக்கு அதிகமான நிதியை கொடுக்குறேன்னு. அந்த அளவுக்கு நிதி கொடுக்கிற மாநிலத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் ஏன் மற்ற மாநிலத்துக்கு போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும், அங்கே ஏன் பொருளாதாரம் வளரல, அங்கேயே வேலை வாய்ப்பு இல்லை, அங்கேயே மருத்துவ வசதி சரியா இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் நம்ம முன் வைக்கிறோம். ஆனா அவ்வளோ கொடுக்கக்கூடிய நிதி கொடுக்கக்கூடிய மாநிலம் ஏன் வளராமல் இருக்கு? தேர்தலுக்கு மட்டும் நிதி கொடுக்குறீங்க, அப்புறம் அதுக்கப்புறம் அந்த நிதியெல்லாம் எங்க போகுது? இது போன்ற கேள்வியெல்லாம் மோடி அவர்களை பார்த்து எழுப்ப தொடங்கி இருக்கிறாங்க. ஆனா பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் கலவரத்தை தூண்டுற விதமா பீகார் மக்களை துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அடுத்து தேர்தல், பீகாருக்கு அடுத்து எங்க தேர்தல் வரப்போகுது? தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்க போகுது. அப்ப இங்க இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களும் வானதி ஸ்ரீனிவாசனும் எந்த முகத்தை வைத்து வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வாக்கு கேட்பாங்க? இதுக்கு முன்னாடி ஒடிஷா தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் திருடர்கள், தமிழர்கள் திருடர்கள் அப்படின்னு ஒரு முத்திரை பட்டத்தை குத்துனீங்க. இப்ப தமிழ்நாட்டு மக்கள் வந்து துன்புறுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு முத்திரை பட்டத்தை குத்துறீங்க. அப்ப தேர்தலுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் வெவ்வேறு மாநிலத்துல ஒவ்வொரு விஷயத்த சொல்லிடுறீங்க. அடுத்து இங்க தேர்தல் நடக்கும் போது இங்க எதை வைத்து எந்த முகத்தை வைத்து இங்க வந்து வாக்கு கேட்பீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழும்ப தொடங்கி இருக்கு. ஆனா மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எந்த முகத்தை வைத்துட்டு வருவாருன்னு இப்ப கேட்கறாங்க. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே வந்த மோடி அவர்கள் திருக்குறளை பேசுவார், திருக்குறளை பெருமையை பேசுவார். இது மட்டும் இல்லாம தமிழ் மக்களை பார்த்தாலே எனக்கு சந்தோஷமாகுதுன்னு தமிழ்நாட்டுக்கு வந்து பேசின மோடி இப்ப பீகார்ல போயிட்டு தமிழ்நாட்டு மக்கள் துன்புறுத்துறாங்கன்னு பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம பொங்கல் நல்வாழ்த்துக்களை பொங்கல் நல்லா அழுத்துங்கள்னு சொல்லுவாரு, திருக்குறளை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேசுவாரு. அப்படி பேசுகின்ற மோடி இப்ப தமிழ்நாட்டு மக்களையே அவமானப்படுத்தும் விதமா அந்த பேச்சை பேசியிருக்கிறாரு. இது தொடர்ந்து கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயமா இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க. ஏற்கனவே பாஜக இங்க டெபாசிட் வாங்காம இருக்கு. இதற்கு மத்தியில தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறார் மோடி அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் மோடி அவர்களுக்கு கொடுத்துட்டாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். மோடி அவர்கள் மத்திய அரசாங்கத்தால இயற்றப்பட்ட ஒரு சட்டம் இருக்குங்க. அதாவது இந்த மாநிலத்திலிருந்து வெளி மாநிலத்திற்கு போய் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு அந்த மக்களை பாதுகாப்பதற்கான ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, interstate migrant worker man அப்படிங்கிற ஒரு ஆக்ட் 1979. இந்த சட்டம் என்ன சொல்லுது? இப்ப நான் வந்து தமிழ்நாட்டிலிருந்து பீகார் மாநிலத்தில் போய் வேலை செய்யறேன். அங்க வேலை செய்யுங்கின்ற பொழுது ஒரு பீகார் தொழிலாளரா நான் மாறுறேன். அப்படி மாறுகின்ற பொழுது அங்க எனக்கு ஏதேனும் பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை எதுனா இருந்துச்சுன்னா அந்த சட்டத்தின் கீழ் எனக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் கொடுக்கணும். ஆனால் இதுவரைக்கும் கடந்த 12 ஆண்டுகள்ல இது போன்ற இடம் மாறி தொழில் செய்யக்கூடிய மக்களுக்கு ஏதேனும் நன்மை செய்திருக்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் கேள்விக்குரிய களமாக தான் இருக்கு. இப்படி பல கேள்விகளை அடுக்கிட்டே போகலாம். ஆனா அதற்கெல்லாம் அவங்ககிட்ட பதில் இருக்கா அப்படின்னா இல்லவே கிடையாது. தேஜஸ்வி யாதவ் அவர்கள் ஒரு 32 பக்க அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அதை பார்த்து பயந்து கொண்ட மோடி அவர்கள் பீகார் மக்கள்கிட்ட எப்படி நமக்கு வாக்கை வாங்குறதுன்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே மேடையில புலம்பும் பொழுது நிதிஷ்குமார் ஒரு பக்கம் தூங்க, சிராக் பாஸ்வான் ஒரு பக்கம் செல்லு நோண்ட, அங்க இருக்கக்கூடிய நிதின் ராம் மஞ்சி என்கிற பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர் தூங்க, இது போன்ற சம்பவங்கள் தான் நடந்தது. நாற்காலி எல்லாம் காலியாக தான் கிடந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் கூட்டமாக வெளியேறின சம்பவம் தான் நடந்தது. இதற்கு மத்தியில மோடி அவர்கள் வந்து கண்ணீர் மல்க பேசுறாரு. நான் பெண்களுக்கு அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன்னு. அங்க வயிற்று காய போட்டு உக்காந்துட்டு இருக்கிறவனுக்கு தான் தெரியும் இவர் என்ன செஞ்சாருன்னு. அந்த அளவிற்கு மோடி அவர்கள் வந்து பொய் பொய்யா பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் எல்லாம் பீகார்ல இருந்து வந்திருக்கு. ஆனா இப்ப தமிழ்நாட்டு மாடலை பயன்படுத்தி அப்படியே பீகார் மாடல்ல காப்பி அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியே இருக்கு. இப்ப தேர்தலுக்காக ஒரு சில வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குறுதிகள் என்னன்னு பார்க்கலாம். ஆனா தேர்தல் முடிந்த பிறகு அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவாங்களா அப்படிங்கிறது கேள்வி. ஏன்னா லடாக்ல ஒரு வாக்குறுதியை கொடுத்துருந்தாங்க, இந்த மாநில அந்தஸ்து தரப்படும், அட்டவணை 6 அந்தஸ்து தரப்படும். அமித்ஷா அவர்கள் அப்படி சொன்னாரு, மோடி அவர்கள் அப்படி சொன்னாங்க. அதற்கு பிறகு தராததுனால அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் பாஜக ஆபீஸையே தீக்கரையா மாத்தினாங்க. அதே மாதிரி தான் மகாராஷ்டிராவிலும் விவசாயிகளுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. வேளாண் நலன் சார்ந்த திட்டங்கள் அமல்படுத்தப்படும், வேளாண்மைக்கு எதிரான திட்டங்கள் தகர்த்தப்படும், தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதை செய்யாமல மகாராஷ்டிராவில் விவசாயிகள் வந்து கடுமையான போராட்டம் தொடங்கியிருந்தாங்க. இப்ப பீகார் தேர்தலுக்காக அப்படியே தமிழ்நாட்டை டிட்டோ அடிச்சு ஒரு சில திட்டங்களை அறிவித்திருக்கிறாங்க. அந்த திட்டங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், அதாவது எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்டு கிளாஸ் EBC பிரிவினருக்கு மாதம் 2500 ரூபாய் தரப்படும் சொல்றாங்க. இங்க தமிழ்நாட்டில் தமிழ் புதல்வன் புதுமை பெண் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் மாதம் 1000 ரூபாய் கல்லூரி மாணவர்களுக்கு தர மாதிரி, அதே மாதிரி பீகார்ல உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 2500 ரூபாய் தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல கல்வி நிதியை கேட்டால் தரமாட்டேங்கிறாங்க. பீகார் மக்களுக்கு கல்வி பயில்றதுக்கு மட்டும் அவ்வளோ நிதியும், பீகார் தேர்தலுக்காக 10,000 ரூபாய் பெண்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் 7,000 கோடி ரூபாய் நிதி நெடுஞ்சாலைகளுக்கும் ரயில் பணி திட்டங்களுக்கும் ஒதுக்கி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அவ்வளோ நிதியில கட்டப்பட்ட பாலங்கள் எல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, தொட்டாலே அப்படியே பொறி பொறியாக வரும், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பாலங்கள்லாம் கட்டியிருக்காங்க. இப்போ தேர்தலுக்காக ஒரு சில வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பீகாரில் படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவும் சத்துமிக்க காலை உணவும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது யாரு ஃபர்ஸ்ட் அமல்படுத்தினா? தமிழ்நாட்டில் தானே. அதை பார்த்து அப்படியே டிட்டோ. அடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கடந்த 10 ஆண்டுகளா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மருத்துவ கல்லூரிகள் இல்லை அப்படிங்கிறது இந்த தேர்தல் அறிக்கையிலே தெரிய வருது. மருத்துவ வசதி இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ பீகார் மக்கள் ஒரு நோய்வாய்ப்பட்டா அங்கே எங்கே மருத்துவமனைக்கு செல்லுவாங்க, அவங்களுடைய மருத்துவ வசதிகளை எப்படி பார்த்து கொள்ளுவாங்க, இதெல்லாம் கேள்வியா இருக்கு. ஏற்கனவே இருந்த மருத்துவமனையை நம்ம பார்த்துருந்தோம். அங்க இருக்கக்கூடிய சமூக ஊடக பத்திரிகையாளர் மிதுன் மிஸ்ரா அவர்கள் அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனையில மருத்துவர்கள் இல்லை, செவிலியர் இல்லை, காட்டுக்குள்ள புதரா வளர்ந்து கிடந்துச்சு. இப்பதான் தேர்தலுக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மருத்துவ கல்லூரிகள் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மிஷன் கரோர்பதி அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக பெண்கள் வந்து தொழில் முனைவோரா மாற்றப்படுவார்கள் அப்படிங்கிற தேர்தலுக்காக மட்டும், வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக மட்டும் இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா தேஜஸ்வி யாதவ் அவர்கள் இவங்களுக்கெல்லாம் செக் வைக்கிற மாதிரி ஏற்கனவே பெண்களுக்கு பல நல திட்டங்களை அறிவித்திருந்தாங்க. இவங்க இப்ப கல்வியில வந்து பீகார் மாநிலம் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கு அப்படிங்கிறத இதுலயே தெரிந்துக்கலாம். கல்வி அறிவு கம்மி, வேலைவாய்ப்பு கம்மி, பொருளாதார வளர்ச்சி கம்மி. இதையெல்லாம் இப்ப வந்து தேர்தலுக்காக நிதி ஒதுக்கி இதெல்லாம் மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மோடி அவர்கள் இந்த திட்டத்தெல்லாம் அமல்படுத்தியிருக்காரு. நீங்க தேர்தலுக்காக எந்த திட்டங்களை வேணா அமல்படுத்துங்க, ஆனா நீங்க வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக மற்ற மாநிலங்களை மட்டம் தட்டி பேசுறது அது வரவேற்கத்தக்கக்கூடிய பேச்சு கிடையாது, வெறுக்கத்தக்கக்கூடிய பேச்சுன்னு தமிழ்நாட்டு அனைத்து கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இந்த கண்டனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.